இன்னைக்கு கடையம் பக்கம் ஒரு சென்ட்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு செழிப்பான தென்னந்தோட்டங்க. பாருங்க, தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு ஏக்கரே முப்பது லட்ச ரூபா தாங்க. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட். நல்லா பாருங்க, செழிப்பான தோட்டங்க, ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்க, ஆறு ஓடுது பக்கத்தில், ஆத்தோரமாக இடம்.
இந்த இடம் நம்ம கடையம் பக்கம் பாப்பாங்குளத்துல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு பாருங்க.
போதும்.
பக்கத்திலே குளம், ஆறு எல்லாம் செழிப்பான இடங்க. கடையத்தில் செழிப்பான தோட்டம் கட்டிய அது நம்ம இடம் சிமெண்ட் ரோட்டு மேலே இருக்குங்க. இந்த இடம் வந்து நம்ம அஹ், ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா உள்ளது. அது இது உங்களுக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர்னாலும் தனியானாலும் வாங்கிக்கலாம், இந்த இடத்தோட சேர்த்துனாலும் வாங்கிக்கலாம். முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா. அது ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குங்க. ஜம்முன்னு இருக்குங்க. கிணற பாருங்க, அந்த கிணறு உங்களுக்கு தனி கிணறு. இந்த இடம் வாங்கினா ரெண்டரை ஏக்கர் இடம் வாங்கினா தனி கிணறு, பக்கத்தில் ஆறு ஓடுது, தண்ணிலாம் வத்தேஜ. கடையனாலே ஒரு சொல்லையா வேணும். பாப்பாங்குளம் பக்கம் ஊர், ஊரை ஒட்டியே இருக்குது. சிமெண்ட் ரோடை பாருங்க, இந்த சிமெண்ட் ரோட்டு மேலே தான் நம்ம இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் வீடு, ஊர் எல்லாமே இருக்குது. நல்லா டெவலப் ஆயிரும். நம்ம கடையம் மெயின் ரோடு பக்கத்தில். அதனால் வாங்க, மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறையா தோட்டம் இருக்குது.